உறவுகளுக்கு வணக்கம். நடக்கவிருக்கின்ற மக்களவைத் தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் எந்த தொகுதிகளெல்லாம் களம் காண்கின்றார்கள் என்பது குறித்தான காணொளியை இந்த வீடியோ பதிவில் காணவிருக்கின்றோம். நாடு முழுவதும் உள்ள 543 லோக்சபா தொகுதிகளுக்கு 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் கட்டமாக தமிழகத்தை பொறுத்தவரை 39 தொகுதிகளும் புதுவையில் உள்ள ஒரு தொகுதியும் சேர்த்து 40 தொகுதிகள் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என 4 கூட்டணிகளாக தமிழகத்தை பொறுத்தவரை தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் பாஜகவானது தென்காசி, நாகப்பட்டினம், திருவள்ளூர் என்ற 3 தொகுதியிலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. தென்காசியை பொறுத்தவரை தனது கூட்டணி கட்சியான தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் தொகுதியில் தமிழக பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் பாலகணபதி தேவேந்திரர் அவர்கள் போட்டியிட உள்ளார். நாகப்பட்டினம் தனித்தொகுதியில் SGM Ramesh அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட உள்ளார். பாரதிய ஜனதா கட்சியானது நாகப்பட்டினம், தென்காசி, திருவள்ளூர் என்ற 3 தொகுதியையும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய வேட்பாளர்களை நிறுத்தி அழகு பார்த்துள்ளது. திமுக கூட்டணியானது தென்காசி, நாகப்பட்டினம் என 2 தொகுதிகளிலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. தென்காசி தனி தொகுதியில் டாக்டர் ராணி அவர்கள் திமுக கூட்டணி கட்சியில் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு தொகுதியான நாகப்பட்டினத்தில் தனது கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கி உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அங்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் திரு செல்வராஜ் அவர்கள் திமுக கூட்டணி கட்சியின் சார்பாக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
திமுகவை பொறுத்தவரை நாகப்பட்டினத்தில் செல்வராஜ் அவர்களும், தென்காசியில் டாக்டர் ராணி அவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இடம் ஒதுக்கி வேட்பாளர்களாக களம் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையிலான அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தென்காசி தொகுதியில் அந்த கட்சியின் நிறுவனத் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ அவர்களது மகன் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களோ போட்டியிட உள்ளார்.